Tamil பேசும் அனைத்து உள்ளங்களுக்கும் பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாடு வாழ்க. இன்றைக்கு வந்திருக்கிற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. இது இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 500 அடி வருதுங்க. இது ஒரு புஞ்ச இடம். இது ஒரு பஸ் ரூட் சைட்டுங்க. இது நம்ம உத்திரமேரூர் எல்எண்டத்தூர் ரோடு வழியாக போயிட்டு நம்ம கொடுங்காலூர் போகிற இது ஒரு பஸ் ரூட் சைட்டு. இந்த பஸ் ரூட்டில் 500 அடி தாரோட ஃப்ரண்டேஜில் நமக்கு சைட்டு வந்திருக்குது. இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போர்வெல், இபி சர்வீஸ் போன்ற வசதிகள் வந்து எதுவும் கிடையாதுங்க. இது ஒரு புஞ்ச இடங்க. இது மொத்தம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துடைய பரப்பளவு பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 10 சென்ட்டுங்க. இது விலை வந்து 25,000 ரூபா சொல்கிறாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இது ஒரு பஸ் ரூட் சைட்டுங்க, அருமையான சைட்டு. இதில் நம்ம சைட்டில் பார்த்தீங்கன்னா கம்பம் மட்டும்தான் இருக்குது. போர்வெல், இபி சர்வீஸ் நம்ம தான் பார்த்துக்கணும். 25,000 ரூபா ரேட் சொல்கிறாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இது ஒரு புஞ்ச இடங்க. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காவில் அமைஞ்சிருக்குது. இது ஒரு அருமையான சைட்டு. நம்ம உத்திரமேரூர் பார்த்தீங்கன்னா சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 கிலோமீட்டர் வரும். எல்லண்டத்தூர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 கிலோமீட்டர் வருதுங்க. பவுண்ட்ரி ஃபுல்லாக காட்டுற பாருங்க. இடம் வந்து ஸ்கொயராக தாங்க இருக்குது. இடம் வந்து ஃபுல்லாக ஸ்கொயராக தான் இருக்குது. பவுண்ட்ரி ஃபுல்லாக காட்டுற பாருங்க. பெண்டு கிண்டு ஒன்றும் கிடையாது. இங்கே பாருங்கள், ஸ்கொயராக தான் இருக்குது இடம். தார் ரோடு ஃப்ரண்டேஜ் 500 அடிங்க. இது ஒரு அருமையான சைட்டு. 2 பேரும் பிரித்து வாங்கினா கூட வாங்கிக்கோங்க. இது ஒரு அருமையான புஞ்ச இடங்க. 2 ஏக்கர் 10 சென்ட்டுங்க. உங்களாண்ட வந்து வாங்குறதுக்கு வந்து பார்ட்னர் யாருன்னா இருக்கிறாங்கன்னா சொல்லுங்கள். நீங்கள் 2 பேர் கூட பிரித்து வாங்கிக்கலாம். இது ஒரே டாக்குமெண்ட்டாக தான் இருக்குது. 2 ஏக்கர் 10 சென்ட்டுங்க. அருமையான சைட்டு. தார் ரோடு ஃப்ரண்டேஜுங்க. 500 அடி வருது. சிங்கிள் ஓனருங்க. இது மண்ணும் நல்ல மண்ணு தான். இது ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு, இல்லை ஒரு விவசாயம் பண்ணுறதுக்கு, ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை, இல்லை ஒரு டெம்பிள் கட்டுறது, ஒரு காலேஜ் கட்டுறதுக்கு நல்ல தரமான இடங்க. இது ஒரு பஸ் ரூட் சைட்டுங்க. நம்ம சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப் வந்து ஒரு 100 மீட்ரு தான். வீடுங்களை வந்து 100 மீட்ரு ஒட்டி தான் நம்ம வீடுங்கள்லாம் இருக்குதுங்க. அதனால் வந்து வீடு கட்டி கூட உடனே குடியேறலாங்க. இது ஒரு அருமையான சைட்டு, ட்ரை லேண்டுங்க. பவுண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா கல்லுலாம் அளந்து கல்லுலாம் போட்டிருக்காங்க. 2 ஏக்கர் 10 சென்ட் புஞ்ச இடங்க. 25,000 ரூபா சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. நம்ம சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 70 கிலோமீட்டர் வரும். இது ஒரு அருமையான சைட்டுங்க. எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டும் போய் காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனராக பேசிக்கலாம். நம்ம வியாபாரம்லாம் பார்த்தீங்கன்னா நேர்முக வியாபாரம் தாங்க. ஓனர் டு ஓனர் தான் சிட்டிங்க. அதனால் உங்களிடம் வந்து விற்பனைக்கு எதாவது இடங்கள் இருந்தால் எங்களுக்கு வந்து எங்கள் சேனலை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்கள் விற்று கொடுக்குறோங்க. இது ஒரு அருமையான சைட்டுங்க. இது நம்ம கொடுங்காலூர் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் வரும். மேல்மருவத்தூர் ஒரு 20 கிலோமீட்டர் வரும். செங்கல்பட்டு ஒரு 37 கிலோமீட்டர் வரும்.